அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வெளியேற்றி, கோயில் வழிபாடுகள்லேருந்து நிறுத்தி, லிங்கம், சங்கு, பூஜை, ஆயில், தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றி, வள்ளலார் சொன்ன மாதிரி விளக்கு மட்டும் ஏற்றுவாங்க. அவர் சொன்ன அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இதை பாடுவாங்க. பாடிட்டு அதை காமிப்பாங்க. அந்த ஜோதியை உங்களுக்குள்ளே பார்த்துக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சுருவாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ வள்ளலார் சொன்னது பியூரா கடவுள் என்பவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறாரு, அவர் ஜோதி வடிவாக இருக்கிறாருன்னு சொன்னது வந்து உங்களுக்கு புரியுறதுக்காக தான். அவர் வந்து அ- அன்பே கடவுளாக இருக்கிறார், கருணையே வடிவாக இருக்கிறார். அது உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுனால இப்போ தியானம் என்பது, நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், தியானம்னா என்னன்னு கேட்டேன். தியானம்னா என்ன நீங்கள் சொல்லுங்கள், சும்மா உங்கள்கிட்ட கேட்போம். இல்லை, நான் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா தியானம்ங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, தமிழ் வார்த்தை வந்து சிந்தனைன்னு அர்த்தம் அதுக்கு. ஓகேங்களா? அப்போ என்னன்னா உட்காந்து சிந்திக்கிறது தான் தியானம். எதை பற்றி சிந்திக்கிறது? நம்ம நான் இப்போ ஒரு ஒரு வேளை டிசைனர் இன்ஜினியராக இருக்கேன்னா என்னுடைய டிசைனை பற்றி சிந்திக்கிறது பேர் தியானம். நான் வந்து அப்படியே யோசிச்சு நான் இப்படிலாம் டிசைன் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தியானம். நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன்னா இறைவனை பற்றி சிந்திக்கிறது தியானம். அப்போ சிவசிந்தனைன்னு சொல்கிறார் வள்ளலார். அது தியா- தியானத்துக்கு பேர் சிவசிந்தனை. சிவன் உடனே நீங்கள் உடனே போயிட்டு அவர் சடை கோலத்தில் இருக்கிறவர் அப்படின்னு, அது வந்து ருத்ரன்.